இசையமைப்பாளர் அனிருத் இசையில் இந்தியன் டூ படத்தில் ஒலிக்க உள்ள முதல் சிங்கிள் பாடல் இன்று மாலை வெளியாகி இணையத்தினையே தெறிக்கவிட்டு வருகிறது. கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக வெளியான இந்தியன் படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இந்தியன் டூ படத்துக்கு அனிருத் இசையமைத்திருந்த நிலையில் முன்னதாக வெளியான பாடல் பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளானது. இந்த நிலையில் பாரா பாடல் வெளியாகி சக்கை போடு போட்டு வருகிறது. அனிருத் இசையமைத்து இந்த பாடலை பாடியும் இருக்கிறார். பாடல், பிஜிஎம் ஆகியவற்றை பார்க்கும் போதே படத்தின் மீதான ஆர்வம் ரசிகர்களுக்கு அதிகரித்திருக்கிறது. ஜூன் முதலாம் திகதி இந்தியன் டூ இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெறப் போவதாக நடிகர் கமல்ஹாசன் அவர்களும் சங்கரும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் உலக நாயகன் வில்லனாக மிரட்டும் கல்கி படம் ஜூன் மாதம் வெளியாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் இந்தியன் டூவும் வெளியாகிறது. இனி உலகநாயகன் ரசிகர்களுக்கு சினிமா விருந்துதான்.